Batch மாணவர்களுக்கு வணக்கம். ஸோ இந்த வாரம் reasoning டாபிக் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அதில் இப்போ நம்ம பார்க்க போகிறது குறியீடுகள் மறு குறியீடுகள், கோடிங் அண்ட் டிகோடிங். ஸோ இந்த டாபிக் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி reasoning டாப்பிக்கில் மெயினாக நம்ம ஏபிசிடி அந்த ஆல்பபெட் லெட்டர்ஸ், அதோட பொசிஷன், நம்பர்ஸ் இதெல்லாமே நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கணும்னு நான் சொல்லியிருந்தேன். ஸோ அதை யூஸ் பண்ணி தான் இங்கேயும் கோடிங் டிகோடிங் கான்செப்டில் கொஸ்டின் கேட்டிருப்பாங்க. இதில் மூணு விதமான ட்ரிக்கு நான் இங்கே சொல்ல போகிறேன். அடுத்த பார்ட்டில் அகைன் ஒரு மூணு ப்ளஸ் வீடியோ மூணு ப்ளஸ் மெத்தட் நான் சொல்கிறேன். ஓகேவா? ரைட். இப்போது இங்கே ஃபஸ்ட்டு மெத்தடில் என்ன அப்படின்னா, இந்த reasoning டாப்பிக்கில் அவங்க ஒரு கான்செப்டில் ரெண்டே ரிலேட் பண்ணியிருப்பாங்க. அதாவது மாணவன் மதிப்பெண். இப்போது எப்படிலாம் ரிலேட் பண்ணுவாங்க அப்படின்னா, மாணவன் வகுப்பறை இப்படி கூட வந்து வகுப்பறை இப்படி கூட அவங்க ரிலேட் பண்ணியிருப்பாங்க. அதே போல் மாணவன் மதிப்பெண் அப்படிங்கிறத இங்கே ரிலேட் பண்ணியிருக்காங்க. அப்போது நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இதுக்கு என்ன கான்செப்டில் ஒன்றுக்கு ஒன்று ரிலேட் இருக்குது. அதாவது மாணவன் மதிப்பெண் சொல்கிறோம்ல, அப்போது மாணவனுக்குரிய பலன் பலன் என்ன அப்படின்னா அவன் பெற மதிப்பெண் தான். அதான் அவனை உயர்த்தி காட்டும். ஓகேவா? ஸோ மாணவன் அவன் எடுக்கிற மதிப்பெண் தான் உயர்த்தி காட்டும். அதே போல தான் இங்கே ஆசிரியர் வகுப்பறை அப்படின்னா அது ஒரு இடத்தை மென்ஷன் பண்ணுது. அப்போ மாணவன் வகுப்பறை அப்படின்னு கொடுத்துருந்தாங்கன்னா ஒருவேளை ஆசிரியர் வகுப்பறை அப்படி கூட நம்ம எடுத்துக்கலாம். ஓகேவா? இடத்தை மென்ஷன் பண்ணுது. அதே போல் ஆராய்ச்சியாளர் புத்தகம் அப்படிங்கிறது ஒரு பொருளை மென்ஷன் பண்ணுது. ஓகேவா? அதே போல் காத்திருப்போர் டிப்ஸ் அப்படிங்கிறது இது இதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லாத மாதிரி இருக்குது. ஓகே. அதே இது பேனா அதோட மதிப்புங்கிறது அது பேனா முனை கத்தி முனையோட பேனா முனை கூர்மையானது, அப்போது அதோட மதிப்பு உயருது அப்படிங்கிற சொல்லுவாங்கள்ல. அப்போ இங்கே பேனா முனை அப்படிங்கிறதான் இவங்க என்ன கான்செப்டில் இங்கே இதை ரெண்டு ரிலேட் பண்ணியிருக்காங்களோ அதே கான்செப்டில் தான் பேனா முனை இதுதான் வரும். அவங்க வாங்குகிற மதிப்பெண் அதை பொறுத்து தான் மாணவனுக்கு மதிப்பு. அதே போல் பேனா என்ன எழுதுதோ அதுதான் அந்த பேனாவோட மதிப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. பத்திரிகையாளர்கள் பத்திரிகையாளர்களுக்கு அவங்களுக்கு பலம் அதிகம், அவங்க உண்மையை பேசுவாங்க, என்ன விஷயமோ உண்மையை வந்து மற்றவங்களுக்கு கரெக்டாக எடுத்து சொல்லுவாங்க அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் இருக்குல்ல. அப்போது இதுதான் அதுக்கான கரெக்டான ஆன்சர். ஓகே. ஸோ இந்த கான்செப்டில் இருக்கும். இதே மாதிரியே கொஸ்டின் இதே மாதிரியே கொஸ்டின் இருக்கும் பாருங்கள். இந்த கொஸ்டினை பாருங்கள். எழுத்தையர் என்ற வார்த்தைக்கு தொடர்புடைய சொல் அலுவலகம். ஓகேவா? அதாவது இங்கே எழுத்தையர் அப்படின்னா கிளர்க்கு, கிளர்க்கு ரிலேட் பண்ணக்கூடியது ஆஃபீஸ். அப்போது இங்கே நம்ம எப்படிலாம் யோசிக்கணும் அப்படின்னா, ஸோ கிளர்க்குங்கிற ஒரு பர்சன் இருக்காங்க, அவங்க இடத்தோட அவங்களுக்கு என்ன இடம் வந்து பலம். இப்போ போலீஸ் அப்படின்னா அவங்களுக்கு பலம்ங்கிறது போலீஸ் ஸ்டேஷன் தான். வக்கீல் எடுத்துட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு பலம் பலம் வந்து கோர்ட்டு. இந்த மாதிரி கான்செப்ட் தான் நீங்கள் ஒவ்வொன்றா ரிலேட் பண்ணணும். அதே போல தான் இங்கே அவங்க என்ன கேட்குறாங்கன்னா வேலையாள். ஸோ கொடுத்துருக்க வார்த்தையை நல்லா கவனிக்கணும். வேலையாள் என்ற வார்த்தைக்கு தொடர்புடைய சொல் அப்படின்னா இடத்தை தான் வந்து மென்ஷன் பண்ண, எழுத்தையர் அப்படிங்கிறவங்களுக்கு அவங்க இடத்தை தான் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அப்போ வேலையாள் அப்படிங்கிறதுக்கு எஜமான் அப்படிங்கிறது அது இடம் கான்செப்ட் கிடையாது. உத்தரவு அப்படிங்கிறது இடம் கான்செப்ட் கிடையாது. அதே போல் தொழில் முதல்வர் அப்படிங்கிறதும் இடம் கான்செப்ட் கிடையாது. ஆனால் வீடு அப்படிங்கிறது தான் இடம் கான்செப்ட். அப்போ இதுதான் அதற்கான கான் கரெக்டான ஆன்சர். புரியுதுங்களா? அப்போ இது ரிலேட்டடாக ரெண்டே ரெண்டு வார்த்தை அதுக்கு ரிலேட்டானதை வச்சு இங்கே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதை என்னன்றதை நம்ம கண்டுபிடிக்கணும். அதை யூஸ் பண்ணியே அடுத்து அவங்க ஒரு வார்த்தை கொடுத்துருப்பாங்க, அதற்கான ஆன்சரை கண்டுபிடிக்கணும். ஸோ இது ஒரு கோடிங் டீகோடிங் கான்செப்டில் வரக்கூடிய ஒரு மெத்தட். ஓகேவா? ஸோ இப்போ இதுக்கு அடுத்து வரக்கூடிய மெத்தட் என்னன்னு பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். இப்போ ரோஸ் அப்படிங்கிற ஒரு வார்த்தைக்கு நம்பர்ஸ் கொடுத்துருக்காங்க. அதே போல் மைக் அப்படிங்கிற வார்த்தைக்கு என்ன நம்பர் வரும் அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அப்போது இங்கே இந்த கோடிங் டீகோடிங்கில் இப்போ இந்த ரோஸ் அப்படிங்கிறத எப்படி அவங்க இந்த நம்பர் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத நம்ம டீகோட் பண்ணணும். ஸோ டீகோட் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக நான் ஆல்ரெடி உங்கள்கிட்டயே சொன்ன மாதிரி இந்த லெட்டர்ஸை நீங்கள் முன்கூட்டியே எழுதி வச்சுக்கிறது நல்லது. ஏன்னா ரஃப் வைஸ் கொடுத்துருப்பாங்க, அங்கே நீங்கள் இதை நோட் பண்ணி ஃபாஸ்ட்டாக ஏபிசிடி இந்த ஃபார்மெட்டில் எழுதி வச்சுருக்கணுங்கிறத நான் ஆல்ரெடி நான் உங்களுக்கு போன பார்ட் வீடியோஸ்லேயே நான் கொடுத்துருந்தேன். இந்த பேட்டர்னில் எழுதி வச்சிட்டிங்கன்னா வேறு எந்த ட்ரிக்கையும் நீங்கள் மைண்டில் வைக்க தேவையில்ல. டக்குன்னு இது என்ன கான்செப்டில் கொடுத்துருக்காங்க. இப்போ ரோஸ் அப்படிங்கிற இடத்துல ஒன்பதுன்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓகே, அப்போ இங்கே வந்து ரோஸ் ஆறு அப்படிங்கிற இடத்துல ஒன்பது அப்படின்னா ரிவர்ஸில் ஒன் டூ த்ரீ நம்ம போடும்போது ஆறுங்கிறதுக்கு ஒன்பது அப்படின்னு நம்பர் வரும். இதுலேயே நமக்கு ஒரு ஐடியா வந்துருச்சா? அப்போ அதே போல் ஓ அப்படிங்கிறது இங்கே ஒன் டூ ஆக்சுவலாக நம்மளுக்கு வந்துட்டு நம்மளுக்கு பக்கத்தில் ஒன்று இருக்கிறது மட்டும்தான் ஞாபகத்துக்கு வரும். ஓகேவா? பன்னெண்டுன்னு எடுத்தோட ஞாபகத்துக்கு வராது. ஆனால் அதே இது இங்கே ரிவர்ஸ் இருக்குல்ல நம்ம கவனிச்சோம் அப்படின்னா ஓங்கிறது ரிவர்ஸ் பொசிஷன் என்ன பன்னெண்டு. அப்போ ஒன்றுங்கிறது மட்டும் எடுக்காமல் அந்த டுவெல்லுங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். ஓகே, இதில் வந்து எஸ் அப்படிங்கிறது எயிட்டுன்னு கொடுத்துருக்காங்களா? அப்போ ரிவர்ஸில் எஸ்ஸோட பொசிஷன் எயிட்டு. அதே போல் ஈயோட பொசிஷன் ரிவர்ஸில் இருபத்தி ரெண்டு. ஓகே, அப்போ இங்கே என்ன கான்செப்ட் இங்கே கொடுத்துருக்காங்கன்னு தெரிஞ்சிடும், ரிவர்ஸ் கான்செப்ட் தான். அப்போ மைக்குக்கு என்ன ஆன்சர்? எம் வந்து ரிவர்ஸில் எத்தனை? ரிவர்ஸில் பதினாலு. ஐ ரிவர்ஸில் எத்தனை? பதினெட்டு. நெக்ஸ்ட்டு சி சி ரிவர்ஸில் எத்தனை? இருபத்தி நாலு. இ ரிவர்ஸில் இருபத்தி ரெண்டு. அப்போ பதினாலு பதினெட்டு இருபத்தி நாலு இருபத்தி ரெண்டு. ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சர். புரிஞ்சுங்களா? ஸோ நான் ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி reasoning பார்ட்டுன்னு எடுத்துட்டிங்கனாவே இந்த கோடிங் டீகோடிங்கோ ஆர் நம்பர் சீரீஸோ லெட்டர் சீரீஸ்லோ இந்த ட்ரிக்கு கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ் ஆகும். நீங்கள் ஃபஸ்ட் எடுத்தோடனே இதை நீங்கள் ரஃப் ரஃப் ஸ்பேஸில் எழுதி வச்சுக்கிறது நல்லது. ஓகேவா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். இதுக்கு முன்னாடி கொஸ்டின் பார்த்தோம் letter to number. Okay, so letter to number concept. இங்கே நீங்கள் கவனிச்சிங்கன்னா நம்பர் டு நம்பரே கோடிங் கொடுத்துருப்பாங்க. ஓகே, ஸோ நம்பர் டு நம்பரை இதை நம்ம கண்டுபிடிக்கணும். ஆக்சுவலாக இங்கே என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்க? எது பொருத்தமற்றது அப்படிங்கிற கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அப்போது சிஎஃப்டி அப்படிங்கிற ஒரு கா லெட்டர்ஸ் செட் இருக்குது. அதே போல் ஜி ஜே ஹெச் அப்படிங்கிற ஒரு செட் இருக்குது. நெக்ஸ்ட்டு வி ஒய் எம் அப்படிங்கிற ஒரு செட் இருக்குது. லாஸ்ட்டில் ஜேஎம்கே.
ஓகேவா? ஸோ எப்பயும் போல் நான் என்ன சொல்லியிருக்கேன், இந்த கோடிங்கை தான் நான் நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற நான் சொல்லியிருக்கேன். இப்போது இங்கே சிங்கிறது எத்தனாவது பொசிஷன்? மூணாவது பொசிஷன். ஓகே, அடுத்து டி அப்படிங்கிறது இப்போ இந்த ஒன்று விட்டு பாருங்கள், டிங்கிறது நாலாவது பொசிஷன். அப்போது ஒவ்வொரு லெட்டருக்குமே அடுத்த லெட்டர் ஒரு லெட்டர் தள்ளி வந்திருக்கு. அப்போ ஜி இருக்குன்னா ஜிக்கு அடுத்த லெட்டர் ஹச். ஓகே, அடுத்து வி இருக்குது அப்படின்னா விக்கு அடுத்த லெட்டர் தான் இங்கே வந்திருக்கணும், ஆனால் வரலை. இதுலேயே உங்களுக்கு ஓரளவு கெஸ்ஸிங் கிடச்சிரும். வி ஒய் எம் தான் பொருந்தாதது அப்படிங்கிறது. ஓகே, ஸோ இன்னும் நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். அடுத்ததை ப கவனிச்சிங்க அப்படின்னா ஜே இருக்கும், ஜேஎம்கே. ஓகேவா? அப்போது ஜேக்கு அடுத்த லெட்டர் ஜே கே தானே, கே அடுத்த லெட்டர் வந்திருக்கு. அப்போ இதில் இருந்தே நமக்கு இது மேட்சாக வரலை அப்படிங்கிறது நம்மளுக்கு தெளிவாக தெரிஞ்சிச்சு. அப்போது ஆப்ஷன் சி தான் அதற்கான சரியான ஆன்சர். இப்போ இன்னும் நம்ம டெப்த்தாக நம்ம பார்த்தோம்னா, இப்போ இங்கே எஃப் டிக்கு அப்புறம் வந்து ஒரு லெட்டர் விட்டுட்டு எஃப்னு கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ டின்னு வந்தது. நம்ம இந்த இதுலேருந்து இந்த லெட்டர் அடுத்த லெட்டர்னு சொல்லியிருக்கோம். இதுலேருந்து ஒரு லெட்டர் தள்ளி ஆறாவது லெட்டர் கொடுத்துருக்காங்க. ஓகே, அதே போல் ஜி ஹச், இப்போ ஹச்சுக்கு அடுத்து பாருங்கள் ஐ விட்டுட்டு ஜே கொடுத்துருப்பாங்க இந்த சைடு நடுவில். அப்போ இதுவும் கரெக்டாக மேட்ச் ஆகுது. இப்போ இங்கேயும் பாருங்கள் கே இருக்கா, ஸோ லாஸ்ட்டில் மூணு நாலாவது கே இருக்குது, அதுக்கு அடுத்தது ஒரு லெட்டர் விட்டு எம்னு நடுவில் கொடுத்துருக்காங்க, இதுவும் கரெக்டாக இருக்குது. ஆனால் நம்ம ஸ்டார்டிங்கில் பார்த்த மாதிரி இந்த மூணாவது செட்டு மட்டும் கரெக்டாக அமையலை. அப்போ ஆப்ஷன் சி தான் அதற்கான சரியான ஆன்சர். அப்போ இந்த மாதிரி லெட்டர் டு லெட்டர் கான்செப்டில் கூட உங்கள் இந்த கோடிங் டிகோடிங் கொஸ்டின் கேட்பாங்க. ஈஸியாக நம்ம இதை யூஸ் பண்ணி ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். மொதல் வேலை இதை நீங்கள் நோட் பண்ணி வச்சுருங்க. இது போக போக சின்ன சின்ன விஷயங்களுக்கு நம்மளுக்கு போக போக மைண்டில் வந்து எத்தனாவது லெட்டர் எத்தனாவது நம்பர் அப்படிங்கிறது நல்லா அதை ரிவைஸ் பண்ண ரிவைஸ் பண்ணால் நம்மளுக்கு ஞாபகம் வந்துடும். ஸோ அது கண்டிப்பாக உங்களுக்கு எக்ஸாம் ஹாலில் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். இந்த மாதிரி பெரிய லெட்டர்ஸ் கொடுத்து அதை டீகோட் பண்ணியிருப்பாங்க. நம்ம அந்த டீகோட் பண்ணதை கண்டுபிடிக்கணும். நெக்ஸ்ட்டு ஜாமெட்ரி, இதற்கான ஆன்சர் நம்ம கண்டுபிடிக்கணும். ஓகே, இப்போ ஃபஸ்ட்டு அல்ஜீப்ராங்கிறத எப்படி அவங்க டீகோட் பண்ணியிருக்காங்க? அல்ஜீப்ரா அதை B K H D C Q B இந்த மாதிரி அவங்க டீகோட் பண்ணியிருக்காங்க. அப்போ இதுலேருந்தே நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்தந்த லெட்டருக்குரிய அடுத்த லெட்டர் இங்கே கொடுத்துருக்காங்க. ஏக்கு அடுத்த லெட்டர் பி, எல்லுக்கு அடுத்த லெட்டர் கேங்கிறத ஜி ஹச் இ சாரி இப்போ இங்கே எல்லுக்கு ஏக்கு அடுத்த லெட்டர் கொடுத்துருக்காங்க. கேஎல் அப்படின்னா ப்ரீவியஸ் லெட்டர் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு ஜிக்கு அடுத்த லெட்டர் ஜி ஹச்சுங்கிற கொடுத்துருக்காங்க. இக்கு ப்ரீவியஸ் லெட்டர் கொடுத்துருக்காங்க. அதே போல் பிக்கு அடுத்த லெட்டர் கொடுத்துருக்காங்க. ஆருக்கு அதுக்கு முந்தின லெட்டர் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு எப்பயும் போல் நெக்ஸ்ட் லெட்டர். அப்போது plus one minus one plus one minus one இந்த கோடிங் தான் அவங்க யூஸ் பண்ணியிருக்காங்க. இதை தான் நீங்கள் கண்டுபிடிக்கணும். ஓகேவா? அப்போ இதை கண்டுபிடிச்சிங்க அப்படின்னாவே இதே மாடலில் தான் இங்கே ஜாகிரஃபி அப்படிங்கிறது இருக்கும். G E O sorry geometry G E O M E T R Y. Okay, அப்போ இங்கே ஆக்சுவலாக வந்துட்டு என்ன, ப்ளஸ் ஒன்லேருந்து ஆரம்பிக்கணும். Plus one minus one plus one minus one plus one minus one plus one minus one இந்த ஃபார்மெட் தான் அவங்க யூஸ் பண்ணியிருக்காங்க. அப்போ ஜிக்கு அடுத்த லெட்டர் என்ன, ஜிஹெச். இக்கு முந்தின லெட்டர் என்ன, இக்கு முந்தின லெட்டர் டி. நெக்ஸ்ட்டு ஓக்கு அடுத்த லெட்டர் ஓபி தானே. ஓகே, எம்முக்கு முந்தின லெட்டர் என்ன, கேஎல் அப்படிங்கிற வருமா, எல் எல்எம் அப்படின்னு இருக்கும். இக்கு அடுத்த லெட்டர் எஃப், டிக்கு முந்தின லெட்டர் ஆர்எஸ்டி அப்படின்னு தானே வரும், எஸ். ஆருக்கு அடுத்த லெட்டர் பிக்யூ ஆர்எஸ்ன்னு வரும். நெக்ஸ்ட்டு லாஸ்ட்டில் ஒய்க்கு முந்தின லெட்டர் எக்ஸ் ஒய் இசட் தானே சொல்லுவோம். அப்போ முதல் லெட்டர் எக்ஸு. அப்போ இதுதான் இதற்கான answer, H D P L F double S X. ஓகேவா? அப்போ இங்கே இருக்குது ஆப்ஷன் பியில் தான் இருக்குது. ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சர். புரிஞ்சுங்களா? ஸோ அப்போ நான் சொல்லியிருக்கேன் அந்த கோடிங்கிறதான் உங்களுக்கு ரொம்ப முக்கியமானது. அதை தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த கொஸ்டின் கேட்டாலும் ரிஸ்க் இல்லாமல் ஆன்சர் கண்டுபிடிச்சிருவீங்க. ஓகேவா? ரைட். இப்போது இந்த இதை நம்ம கோடிங் யூஸ் பண்ணுற மாதிரி கொஸ்டின்ஸும் இருக்குது. ஒரு சில இடங்கள்ல என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இந்த கோடிங் அவங்க வந்து நார்மலாக இருக்க இந்த கோடிங் இல்லாமல் அவங்க ஒரு ஃபார்மேட் சொல்லுவாங்க. அந் அந்த ஆர்டரை யூஸ் பண்ணி அவங்க கேட்டிருக்க கொஸ்டினுக்கான ஆன்சர் கண்டுபிடிக்கணும். ஓகேவா? இந்த கொஸ்டின் உங்களுக்கான ஹோம்ஒர்க் கொஸ்டின் நம்பர் ஒன்று. இப்போ நம்ம கோடிங் டிகோடிங் கான்செப்ட் பார்த்தோம்ல. ஸோ ஹம்பிள் அப்படிங்கிறத இந்த மாதிரி எழுதியிருக்காங்க. எஜுகேஷன் அப்படிங்கிறத எப்படி எழுதலாம் அப்படிங்கிற கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இதற்கான ஆன்சரை கீழே கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். ஆர்வத்தோட ப்ராக்டிஸ் பண்ணுற ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் கமெண்ட் செக்ஷனில் ஆன்சர் பண்ணுற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எல்லாருக்குமே நான் வாழ்த்துக்களையும் thank you சொல்கிறேன். ஸோ சொல்கிற ஒர்க்கை நீங்கள் ப்ராப்பராக பார்க்குறீங்க. கண்டிப்பாக உங்களோட மேக்ஸ் இம்ப்ரூவ்மெண்ட் க மேக்ஸுங்கிறது நல்லா இம்ப்ரூவ் ஆகும். எக்ஸாமில் டுவெண்ட்டி த்ரீ ப்ளஸ் எடுப்பீங்க. Twenty five out of twenty five எடுக்க வாய்ப்பு இருக்குது. வாழ்த்துக்கள். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் இந்த கொஸ்டின் கவனிங்க. நம்பர்ஸ் லெட்டர் டு நம்பர் கொடுத்துருக்காங்க. ஏடி இதோட வேல்யூவை இருபது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போது ஏவோட பொசிஷன் என்ன, ஒன்று. டியோட பொசிஷன் என்ன, இருபது. ஒன்று இன்ட்டு இருபது ஆன்சர் என்ன வரும், இருபதாக வரும். ஸோ இதே தான் யூஸ் பண்ணியிருக்காங்களா அப்படிங்கிற அடுத்து செக் பண்ணிக்கலாம். பிஏடி அதோட வேல்யூ நாற்பதுன்னு கொடுத்துருக்காங்க. பியோட வேல்யூ ரெண்டு, ஏவோட வேல்யூ ஒன்று, டியோட வேல்யூ இருபது. ஓகேவா? அப்போ இருபது இன்ட்டு ஒன்று இருபது, இருபது இன்ட்டு ரெண்டு நாற்பது. அப்போ இந்த மாதிரி கரெக்டாக யூஸ் பண்ணியிருக்காங்களா? நெக்ஸ்ட்டு சிஏடி அப்போ என்ன வரும்? மூணு இன்ட்டு ஒன்று இன்ட்டு இருபது, மூ மூணு இன்ட்டு இருபது வேல்யூ அறுபது அப்படிங்கிற வரும். ஆப்ஷன் சி தான் அதற்கான சரியான ஆன்சர். ஓகேவா? ஸோ அப்போ ஃபார்வேர்டில் இருக்க பொசிஷனும் நல்லா தெளிவாக தெரிஞ்சிருக்கணும், ரிவர்ஸில் வர பொசிஷனும் தெளிவாக தெரிஞ்சுக்கணும். எது வேணால் கொஸ்டின் கேட்கலாம். ஸோ ஈஸியாக நம்மளால் ஆன்சர் கண்டுபிடிச்சிட முடியும். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். இந்த கொஸ்டின் கவனிங்க. ஸோ இந்த கொஸ்டினுக்கு நம்ம ஆல்ரெடி யூஸ் பண்ண அந்த பேசிக்கான ட்ரிக்ஸ் கிடையாது. இங்கே அவங்க கிவ் அப்படிங்கிறதுக்கு ஒரு கோடிங் கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா ஃபைவ் ஒன் த்ரீ செவன் அப்படின்ட்டு. நெக்ஸ்ட்டு பேட் பிஏடிக்கு அவங்க ஒரு கோடிங் கொடுத்துருக்காங்க நைன் டூ ஃபோர் அப்படின்ட்டு. சார் இது நம்ம ஆல்ரெடி யூஸ் பண்ண நம்பர்ஸ்க்கு லிங்க் ஆகுமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. ஜி வந்து இங்கே அஞ்சுங்கிற பொசிஷன் கிடையாது, பி வந்து ஒன்பதுங்கிற பொசிஷன் கிடையாது. ஸோ அதனால இவங்க கொடுத்துருக்க அந்த லெட்டர்ஸும் அவங்க அதுக்கு யூஸ் பண்ணியிருக்க நம்பர்ஸையும் நம்ம கவனமாக வச்சுக்கணும். அதை யூஸ் பண்ணி தான் ஜிஏடிஇக்கு கேட்டுக்கு என்ன கோடிங் வரும் அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இப்போ ஃபஸ்ட் லெட்டர் ஜி இருக்கா? ஜியோட பொசிஷன் என்ன? இங்கே என்ன லெட்டர் கொடுத்துருக்காங்க, எத்தனை நம்பர் கொடுத்துருக்காங்க? அஞ்சு. அப்போ அஞ்சுன்னு நோட் பண்ணிக்கலாம். ஏக்கு இவங்க என்ன லெட்டர் கொடுத்துருக்காங்க? ஏங்கிற லெட்டருக்கு ரெண்டுங்கிற நம்பர், அப்போது இங்கே ரெண்டு நோட் பண்ணிக்கலாம். டி அப்படிங்கிற லெட்டருக்கு நாலுன்னு கொடுத்துருக்காங்க, ஸோ நாலுன்னு யூஸ் பண்ணிக்கலாம். இ அப்படிங்கிற லெட்டருக்கு ஏழுன்னு கொடுத்துருக்காங்க, ஸோ அப்போ அதே போல் ஏழுன்னு யூஸ் பண்ணிக்கலாம். அப்போ கேட்டுக்கு என்ன நம்பர் வரும்? Five two four seven. Option C தான் அதற்கான சரியான ஆன்சர். இந்த மாதிரி தான் நம்ம அவங்க கொடுத்துருக்க நம்பர்ஸை அவங்க கொடுத்துருக்க கோடிங்கை யூஸ் பண்ணியே நம்ம அவங்க கேட்டிருக்க கேள்விக்கான ஆன்சர் கண்டுபிடிக்கணும். ஸோ இதை பொறுத்த வரைக்கும் நம்ம அந்த இதை நோட் பண்ணி வச்சுருக்கதை நம்ம பார்க்கணுன்னு அவசியம் இல்லை. நம்ம டேரெக்டாக இங்கே உங்க கொடுத்துருக்க நம்பர்ஸை யூஸ் பண்ணி ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். சரி, நம்ம பார்த்த அதே மெத்தடில் தான் இங்கே என்ன கொஸ்டின் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஒன் டூ த்ரீ அப்படிங்கிறது காடுன்னு கொடுத்துருக்காங்க. ஒன் டூ த்ரீ அப்படிங்கிறத காட் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு ஃபோர் ஃபைவ் சிக்ஸை என்ன சொல்லியிருக்காங்க? சிஏடி கேட்டுன்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து என்று குறித்தால் டாக் ஈட் எக், இதை எப்படி எழுதலாம் அப்படிங்கிற கொஸ்டின் கேட்டிருக்காங்க. என்னது? Dog eat egg. Okay, so dog eat egg இதுக்கான கோடிங் நம்பர் என்ன வரும் அப்படிங்கிற கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இப்போ உங்கள் கொடுத்துருக்க நம்பரே தான் நம்ம இங்கே யூஸ் பண்ணணும். டி அப்படிங்கிறது த்ரீன்னு கொடுத்துருக்காங்களா? ஸோ அப்போ த்ரீன்னு கொடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு ஓ அப்படிங்கிறத டூன்னு கொடுத்துருக்காங்களா? அப்போ டூன்னு யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு ஜி இங்கே ஒன்றுன்னு யூஸ் பண்ணியிருக்காங்களா? ஒன்றுன்னு யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? அப்போ த்ரீ டூ ஒன் இருக்குது. அதே போல் ஈங்கிற லெட்டர் நம்ம பார்க்கும்போது இங்கே அவங்க கொடுத்துருக்க கோடிங்கில் ஈங்கிற லெட்டர் இல்லை. அப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா புதுசாக இ அப்படிங்கிறதுக்கு சாரி இ அப்படிங்கிறதுக்கு செவன் எடுத்துக்கலாம். ஓகே, இங்கே சிக்ஸ் வரைக்கும் கொடுத்துருக்காங்களா? ஈங்கிறத நம்ம செவன் எடுத்துக்கலாம். ஏன்னா இது புதுசாக வந்து அவங்க கொடுத்துருக்க கோடிங்கை எதுவுமே டிஸ்டர்ப் பண்ணலை, புதுசாக தான் நம்ம நோட் பண்ணுறோம். அப்போ செவன்கிறத நம்ம நோட் பண்ணிக்கலாம்.
நெக்ஸ்ட் ஏ அப்படிங்கிறதுக்கு ஆல்ரெடி அவங்க கொடுத்துருக்க லெட்டர் யூஸ் பண்ணிக்கலாம், நம்பர் யூஸ் பண்ணிக்கலாம், ஃபைவ். டி அப்படிங்கிறதுக்கு சிக்ஸு கொடுத்துருக்காங்களா, சிக்ஸு, அப்போ சிக்ஸ்னே நோட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இ அப்படிங்கிறது நம்ம புதுசாக கொடுத்த செவன், ஜிஜி ஜிங்கிறது ஒன்று, அப்போ ஒன் ஒன் நோட் பண்ணிக்கலாம். Three two one seven five six seven double one, option D தான் அதற்கான சரியான ஆன்சர். புரிஞ்சுங்களா? ஸோ அவங்க கொடுத்துருக்க கோடிங்கே நம்ம யூஸ் பண்ணணும். அதை வச்சு நம்ம ஒரு சில லெட்டர்ஸ் இல்லை அப்படின்னா அடுத்து என்ன சேஞ்சஸ் நம்ம பண்ணணும், இதை நம்ம புரிஞ்சுக்கணும். இதுக்கேற்றாப்புல நம்ம ஆன்சர் கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக இப்போ நம்ம நடத்துனதுலேயே நல்லா தெளிவாக புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் இதே மாதிரி இன்னும் ஒரு சிலது என்னென்ன மாடல் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ஆனால் நம்ம ஈஸியாக ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். இப்போது அப்துல் அப்படிங்கிறத அவங்க என்ன கோடிங் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ நிறையா நம்பர் வந்திருக்கு. ஸோ நம்ம ரெண்டு ரெண்டாக எடுத்துக்கலாம். Zero three zero four zero six two three one four இந்த மாதிரி எடுத்துக்கலாம். ஸோ இதை எப்படி நம்ம ரிலேட் பண்ணலாம் அப்படின்னா, இப்போ ஏ அப்படிங்கிறது ஒன்றாவது பொசிஷன் தானே. ஸோ ஒன்னோட ரெண்டை கூட்டினா மூணு வரும், அதை டபுள் டிஜிட்டில் நோட் பண்ணியிருக்காங்க. அதே போல் பிங்கிற ரெண்டாவது பொசிஷன், ரெண்டோட ரெண்டை கூட்டிட்டா நாலு வரும், அதையும் டபுள் டிஜிட்டில் நோட் பண்ணியிருக்காங்க. டி அப்படிங்கிற நாலாவது பொசிஷன், நாலோட ரெண்டு ஆட் பண்ண, அப்போ காமனாக எல்லா இடத்துலையுமே ரெண்டு ஆட் பண்ணிக்கிட்டே வர்றாங்க. ஓகே, அதோட பொசிஷன் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை ரெண்டு ஆட் பண்ணுறாங்க. அப்போ யூ அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இருபத்தி ஓராவது லெட்டர், இருபத்தோராவது லெட்டர் ப்ளஸ் ரெண்டு இருபத்தி மூணு. நெக்ஸ்ட் எல் அப்படிங்கிறது பன்னெண்டாவது லெட்டர் ப்ளஸ் ரெண்டு பதினாலு. அப்போ இது இப்படி தான் இவங்க இந்த கோடிங்கிறத க்ரியேட் பண்ணியிருக்காங்க. அப்போ இதை யூஸ் பண்ணி நம்ம என்ன பண்ணலாம், எஸ்ஐடிஏ இதை நம்ம நோட் பண்ணணும். இப்போ இதில் இருந்து எல்லாத்துலேயுமே ரெண்டு ரெண்டாக ஆட் பண்ணிக்கணுமா? எஸ் அப்படிங்கிறது பத்தொம்போதாவது லெட்டர், பத்தொம்போது ப்ளஸ் ரெண்டு இருபத்தி ஒன்று. நெக்ஸ்ட் ஐ அப்படிங்கிறது ஒன்பதாவது லெட்டர், ஒன்பது ப்ளஸ் ரெண்டு பதினொன்று. நெக்ஸ்ட் டி அப்படிங்கிறது இருபதாவது லெட்டர், அப்போ இருபது ப்ளஸ் ரெண்டு இருபத்தி ரெண்டு. ஓகே, இருபத்தி ரெண்டு. ஏங்கிற ஒன்றாவது லெட்டர் ஒன்று ப்ளஸ் ரெண்டு மூணு, அதை டபுள் டிஜிட்டில் நோட் பண்ணணும் ஜீரோ த்ரீ. அப்போ இருபத்தொன்று பதினொன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி ஒன்று பதினொன்று இருபத்தி ரெண்டு ஜீரோ மூணு எங்கே இருக்குது? Sorry, option B, option B தான் அதற்கான சரியான ஆன்சர். புரிஞ்சுங்களா? ஸோ அவங்க என்ன கோடிங் யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத கரெக்டாக நம்ம கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். இந்த கொஸ்டின் உங்களுக்கான ஹோம்ஒர்க் கொஸ்டின். ஓகே, ஸோ இங்கே நம்ம கொடுத்துருக்க அதே கோடிங் தான் நம்ம ஆல்ரெடி ஏபிசிடி கோடிங் யூஸ் பண்ணுறோம்ல, அதே தான் இங்கே யூஸ் பண்ணணும். இந்த புக்கு பிஓஓகேலேருந்து புக்குங்கிறது நாற்பத்தி மூணுன்னு எப்படி வந்துச்சு, இதை நீங்கள் கண்டுபிடிங்க. ஓகே, ஸோ நம்பரோட பொசிஷன் ஃபார்வேர்டில் இருக்கலாம், ரிவர்ஸில் இருக்கலாம், இது வேணால் இருக்கலாம். ஸோ அது வேல்யூ சப்ஸ்டிட் பண்ணி அந்த கோடிங் என்னன்னு கண்டுபிடிங்க. அதே போல் காப்பி, இதுக்கு கோடிங் என்ன வரும் அப்படிங்கிற ஆன்சரை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். இது உங்களுக்கான homework question number two. So ஆர்வத்தோட ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நம்ம கொடுக்குற வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா நீங்கள் லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் செக்ஷன்லையும் யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் ஷேர் பண்ணலாம். உங்களோட பாசிட்டிவான ஃபீட்பேக்கையும் நீங்கள் ஷேர் பண்ணலாம். ஓகேவா? இப்போ நம்ம இந்த மூணு மெத்தட் பார்த்தோம். இதுக்கு அடுத்து வரக்கூடிய மூணு மெத்தடுங்கிறது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அடுத்த பார்ட்லாம் நான் சொல்கிறேன். ஸோ வீடியோவை நல்லா கவனிங்க. அடுத்தடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.